அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இப்ப சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில நிர்வாகிகள் விலகி இருக்காங்க. அதை பற்றி பரபரப்பாக ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. சரி, அதை பற்றி பேசணும் அப்படின்றதுக்காக இந்த காணொலியை நாங்கள் உருவாக்கணும். சரி, வாங்க காணொலிக்குள்ளார முதல்ல போவோம். சரி, இப்போ சமீபத்தில் நேற்று ஒருத்தவங்க கட்சி விட்டு விலகி இருக்காங்க. போன வாரம் சில பேர் கட்சி விட்டு விலகி இருக்காங்க. சில நிர்வாகிகள் வந்து விலகிறது வந்து கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த ஊடகங்கள்லாம் கட்டி அமைச்சிருக்காங்க. ஆனால் இது உண்மை என்ன பொய் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு ரொம்ப முக்கியமான காணொலியை அதை நான் உருவாக்கியிருக்கேன். என்ன அப்படின்னா, தமிழ் தேசிய அரசியல் அப்படின்றது என்ன அப்படின்னா, பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற இந்த தமிழ் இனத்தை தூக்கி நிறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம் தான் தமிழ் தேசிய சித்தாந்தம். அதாவது உலகத்திலேயே மிக மோசமான ஒரு அடிமைகள் யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தான். ஆனால் அது நம்மளுக்கு தெரியாமையே நம்ம அடிமைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு அடிமை இனத்தை தூக்கி நிறுத்துவதற்காகவும் அதன் சுதந்திரத்திற்காக போராடுவதற்காகவும் இந்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தை சீமான் 2009 நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சியின் மூலமாக கொண்டு வராங்க. ஆனா இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு சர்ச்சைகள்ல இந்த ஊடகங்களை உருவாக்கி உருவாக்கி எங்களை தள்ளி விடுவாங்க. இப்போ சமீப காலமாக திமுகவோட ஒரு அஜெண்டாவா வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் விலகல் அப்படின்றத தொடர்ச்சி இந்த ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நேற்று கூட ஒரு தங்கச்சி ஒருத்தவங்க கட்சி விட்டு போயிருக்காங்க. சரி, இதெல்லாம் பற்றி பேசணும் அப்படின்னா முதல்ல தமிழ்நாட்டில் நடக்கிறத விட அமெரிக்காவில் நடந்த சில சம்பவங்களை வச்சு நான் பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் அங்கே என்ன நடந்துச்சு, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம பேசுறத விட அமெரிக்காவில் என்ன நடக்குது அப்படின்றத சிலவற்றை பேசலாம் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். ரொம்ப சுலபமாக சொல்லணும்னா, இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பு, இந்த தமிழ் தேசிய சித்தாந்தம் வந்து இங்கே அமெரிக்காவில் நாம் தமிழர் கட்சியில் ஒரு செயலாளராக, நாம் தமிழர் அமெரிக்காவோட செயலாளராக நான் இங்கே செயல்பட்டு வருகிறேன். ஒரு 5 வருடங்களாக இதை செயல்பட்டு. அப்போ இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது. இந்த கட்சியில் வந்து செயலாளர் தான், தலைவர் துணைத் தலைவர் கிடையாது நாம் தமிழர் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். மிக முக்கியமாக இந்த இதில் வந்து மண்டல ரீதியாக ஒரு கட்டமைப்பு இருக்குது. அங்கே பொறுப்பாளர்கள் இருக்காங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து வேலை செய்வோம். இப்போ இந்த மாதிரி வேலை செய்கிறப்ப சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முரண் வந்து எனக்கும் ஒரு பொறுப்பாளர் அவருக்கும் வந்துச்சு. அவர் புரிஞ்சுக்காம சில விஷயங்கள் பேசியிருந்தார். அப்போ நான் வந்து சொன்னேன், இல்லை சரிப்பட்டு வராது, அமெரிக்கா கட்டமைப்பில் இது சரி வராது அப்படின்னு நான் சொன்னேன். அது ஒரு சிறிய முரண். இப்போ அந்த முரண் வந்து எங்கள் 2 பேருக்கும் வருது. அப்போ சரி, நம்ம வந்து அவர் அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து ஈகோ பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த இனம் வந்து அடிமைப்பட்டு கிடக்கிறது வந்து இந்த செருக்குனாலையும் இந்த ஒரு நான் அப்படின்ற தான் என்ற அகம்பாவத்தினாலையும் தான் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, பெரும்பாலும் நான் முதல்ல போய் பேசுறதுக்கு தயாராக இருப்பேன். சரி, நம்ம வந்து செயலாளராக இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம மக்களை அரவணைச்சிட்டு போகணும். நம்ம வரலாற்றை படிக்கிறோம். ஒரு 2 பேருக்கான முரண் ஏற்பட்டு பாண்டிய மன்னர்களை ஏற்படுது. அண்ணன் தம்பிக்குள்ளார அண்ணன் போய் வடக்கிருந்து தம்பிக்காரரை போயிட்டு படையை கூட்டு வர்றார். இங்க வந்து அந்த கொடுங்கோலர்கள் இது இவ்வளோ அழகான ஒரு நாடு இருக்கா அப்படின்னு பார்த்து இந்த நாட்டை தங்கள் வசமாக்கிட்டு அண்ணன் தம்பி விரட்டி விட்டுருவாங்க. அப்ப ஒரு முரண், இரண்டு பேருக்கு ஏற்பட்ட முரண்னாலதான் தமிழன் அடிமையானு எனக்கு தெரியறதுனால அந்த முரணை நம்ம சரி செய்யணும், சீர் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் வந்து அவரை அழைச்சி பேசணும் முயற்சி செய்யணும். ஆனா அவருக்கு என்ன கோவம்னு தெரியல. தமிழர்களுக்கு ஒரு குணம் உண்டு, ரொம்ப கோவக்காரங்க. அது நம்ம எல்லாம் இயல்பா மரபணு. சரி அவர் பேசல அப்படின்ட்டு சில சில மாதங்கள் கழித்து திரும்ப முயற்சி செய்யறேன். சரி அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு முரணை சரி பண்றது. அப்பயும் அவர் அழைப்பு எடுக்கல. சரி ரெண்டு வாட்டி முயற்சி செஞ்சுட்டோம் அப்படின்னு மூணாவது வாட்டி அவருக்கு பிடிச்ச ஒரு ஆளை வச்சு பேசுவோம் அப்படின்னு பேசுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து தனியாக தான் செயல்படுவேன், எனக்குன்னு ஒரு அமைப்பு மாதிரி நான் தனியாக செயல்படுவேன், எனக்கு யாருக்கும் பதில் சொல்றது கீழே மேலெல்லாம் இருக்கிறதெல்லாம் பிடிக்காது, நான் தனியாக தான் வேலை செய்வேன் அப்படின்னு. இதுல என்ன ஒரு அடிப்படை சிக்கல் அப்படின்னா, ஒரு கட்டமைப்பு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அப்படி எல்லாரும் அப்படி தனியாக வேலை செய்ய முடியாது. அதுக்காக தான் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறோம், எல்லாரும் கூடி குழுவாக வேலை செய்யணும் அப்படின்னு. அப்போ அந்த முரண் வந்து கொஞ்சம் அதிகமாகுது. அப்போ ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை எனக்கு இப்படி வேலை செய்யவே தெரியாது, நான் தனியாக தான் வேலை செய்வேன், எல்லாமே நான் தான் முடிவு எடுக்கணும் அப்படி இப்படின்றப்ப, சரி அப்போ நம்ம அண்ணன்கிட்ட பேசி அவரை வந்து நீங்கள் வேணால் கொஞ்சம் தள்ளி இருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நல்லா கேட்டுக்கணும், வாய்ப்புகள் கொடுக்குறோம், அவர்கிட்ட இருக்கிற தவறை சுட்டி காட்டுறோம். அப்பையும் வந்து அவர் வந்து தன் தவறை உணராம நான் தவறே பண்ணலை, எனக்கு இந்த மாதிரி தான் வேலை செய்ய முடியும், நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறப்ப நம்மளால ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். இப்போ நானுமே வந்து நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன். 2015 வந்து கட்சிக்குள்ளார வந்தப்ப ஆர்வக்கோளாறுல பண்ற தவறுகள் அதெல்லாம் வந்து அண்ணனுக்கு எதிராகவோ அண்ணனுக்கு முரணாவோலாம் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எப்பயுமே நான் அதை பண்ண மாட்டேன், அப்படி சிந்திக்கவும் மாட்டேன். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஆர்வ கோளாறுல ஏதாச்சும் தவறு பண்ணோன்னா அண்ணன் என்ன அழைச்சி சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாத பண்ண. சில வருடங்களுக்கு முன்னாடி அதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ நம்ம வந்து என்ன நினைப்போம் அப்படின்னா, சரி நம்ம என்ன தவறு பண்ணோம், இந்த தவறை அடுத்த வாட்டி நம்ம வந்து செய்யக்கூடாது. அண்ணன் நம்மளை கூப்பிட்டு சொல்றாங்கன்னா நம்ம ஏதோ இந்த இடத்துல இந்த தவறை நம்ம பண்ணியிருக்கோம், அண்ணனுக்கு அது ஒரு இக்கட்டை உருவாக்கியிருக்கு, இக்கட்டான சூழ்நிலை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கோம். நம்மளோட சிந்தனை என்னன்னா, நம்ம என்ன தவறு பண்ணோம், இந்த தவறை நம்ம திரும்ப பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நிறைய பேர்கிட்ட நான் இதை பார்த்துட்டேன். மிக முக்கியமாக தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கிறவங்க வந்து தாங்கள் செய்கின்ற தவறை அவங்க உணரவே மாட்டேங்கிறாங்க. ஒரு டினையல்ல நம்ம இருக்கிறப்ப நம்ம என்ன தவறு செஞ்சோன்னு நமக்கு தெரியல அப்படின்னா அந்த தவறை நம்மளால திருத்திக்கவே முடியாது. அப்ப தவறை நம்ம திருத்திக்காம நீங்க யார் என்ன கேள்வி கேட்கறதுன்னு போனாலே அங்க ஒரு சிக்கல் வர ஆரம்பிச்சு. சரி அவர் ஏதோ தவறு பண்றாரு, அவர் கொஞ்ச நாள் ஒதுங்கி இருக்கணும், ஒதுங்கி வைக்கிறப்ப அவங்க அதோட நிறுத்த மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, சரி இவன் வந்து நம்மளை ஒதுக்கி வச்சுக்கிறான்னா இவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளான ஒரு காழ்ப்புணர்ச்சி ஒன்று வருது, ஒரு ஒரு பொறாமை மாதிரி அவர் நடந்தது. அது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த கட்டமைப்புல வேற யாரெல்லாம் இப்படி இருக்கா, யார் யாருக்கெல்லாம் சின்ன சின்ன முரண்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. ஓ இவருக்கு இந்த முரண் இருக்கு, இவருக்கு இந்த, சரி இவங்களெல்லாம் அழைச்சு பேசுவோம் அப்படின்ட்டு அழைச்சு பேசுறாங்க. அழைச்சு பேசி பார்த்தீங்களா நான் இப்படி வேலை செஞ்சேன் அப்படி வேலை செஞ்சேன், என்னை வந்து இப்படி இது பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் புலம்புறாங்க. இப்போ இதனால நம்ம மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கணும் இவரு ஏன் இப்படி முடிவெடுத்தார் அப்படின்னு அவங்களுக்கு என்னன்னா, நம்மளால நம்ம இருக்கிற இந்த இடத்துல இருந்து எல்லா தகவல்களும் எல்லாருக்கும் சொல்ல முடியும். நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும், நம்ம முன்னாடியே கணிச்சிருவோம், அழைச்சும் பேசுறோம், அதை கேட்காம அவங்க சில பேர் பண்ணுவாங்க.
அப்ப ஒரு மாம்பழம் கெட்டு போயிடுச்சுன்னா அதை தனியா வச்சா அந்த ஒரு மாம்பழம் என்ன பண்ணுதுன்னா மற்ற மாம்பழங்களையும் கெடுக்கிற மாதிரி வேலைகளை செய்யுது. ஒரு கட்டமைப்பு இருக்கு, அந்த கட்டமைப்புக்குள்ளார இன்னொரு குழுவை உருவாக்கி இந்த கட்டமைப்பை பலவீனப்படுத்துற மாதிரி செயல்களை அவங்க செய்யறாங்க. அப்ப இது வந்து ஒரு கட்டத்துல போறப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இவரு விலக்கி வச்சவர் யார் யாரெல்லாம் அழைச்சு பேசுறா எனக்கு தெரியும், ஏன்னா தகவல் வந்துடும். சரி, அப்ப என்ன பண்ணோம், அவங்கள அழைச்சு பேசுறப்ப நம்ம சொல்லுவோம், எதுக்கு இது தேவையில்லாம நீங்க பண்றீங்க, நீங்க ஒரு பொறுப்புல இருக்கீங்க, ஒரு வேலையை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நல்லா வேலை செய்யற நீங்க ஏன் மற்றவங்க சொல்றதை கேட்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு ஒரு உறுதித்தன்மை வேணும், நம்மளுக்கு ஒரு நிலைப்பாட்டில் ஒரு உறுதித்தன்மை வேணும். நம்ம யாரு பேசினாலும் அவ்வளோ சீக்கிரமா மாறிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு சித்தாந்தத்தையும் ஒரு கொள்கையும் ஒரு கோட்பாட்டையும் எடுத்துட்டு வரப்ப, உள்ளார வரப்ப, ஏற்றுக்கிட்டு உள்ளார வரப்ப நமக்கான உறுதித்தன்மை நம்ம உறுதியா இருக்கணும் எல்லா விஷயம் இதுலையுமே அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா என்னன்னா, நிறைய நேரங்கள்ல நாம அப்படி இருக்கோம். ஆனா எல்லாருமே அப்படி இருக்காங்களோ அது வந்து அந்த கேள்விக்கு வந்து எனக்கு விடை தெரியல. ஏன் அப்படின்னா, இதை இந்த பேட்மேன் படத்திலே காமிப்பாங்க. இந்த டார்க் நைட்ல ஜோக்கர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, தன்னை மாதிரியே சிந்திக்கிறவங்களாம் யாரு, ரொம்ப எளிதில் அவங்கள பேசி மாத்திட்டா யாரெல்லாம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அடையாளம் கண்டு அவங்களெல்லாம் தன் பக்கம் இழுத்துட்டு வரும். அந்த மாதிரி சில வேலைகள் நடக்கும். அப்ப ஒரு குழு இருக்கும், அந்த குழுவுக்குள்ளார இன்னொரு குழுவை உருவாக்கி தேவையில்லாத சில சிக்கல்களை கொண்டு வருவாங்க. இது நம்ம முன்னாடியே கணிச்சிருவோம், இது என்னமோ தவறா போயிட்டு இருக்கு அப்படின்னு கணிச்சிட்டு சரி அவங்கள அழைச்சு பேசுவோம். அழைச்சி பேசி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, அவர் விலக்கி வச்சுக்கப்பட்டிருக்காரு, நீங்க ஏன் தேவையில்லாம அதில் ஈடுபடுறீங்க, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. எப்போ ஒரு அலுவலகத்துல நம்ம வேலை செய்யறோம்ப்பா, ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறப்ப நம்ம எல்லாம் நண்பர்களும் ஒரு 4-5 பேர் வேலை செய்யறோம். ஒரு நண்பர் ஒருத்தர் தவறு செய்துட்டு வேலையை விட்டு நீக்கிறாங்கன்னா, நீங்க ஏன் அவரை நீக்கிட்டீங்கன்னு நம்ம அந்த அலுவலகத்துல போய் சண்டை போட்டு நம்ம எல்லாம் வேலையை விட்டு போயிடுவோமா? போக மாட்டோம்ல. அப்ப கட்சியில மட்டும் ஏன் அதை பண்றோம்? கட்சியில ஒருத்தர் தவறு செய்யறாருன்னா அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சண்டை போட்டுட்டு நம்ம எல்லாருமே கட்சியை வந்து கலைக்கிறதுக்கான வேலையை செய்வோமா என்ன? இது பண்ணக்கூடாதுல்ல, அது தவறு தானே. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறப்ப நம்ம முன்னாடியே அதை தெரிஞ்சிடணும். எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருப்பான். அந்த இடத்துல நம்ம இருக்கிறப்ப நம்மளுக்கு தகவல்கள் வந்துடும். அப்ப அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம அழைச்சி பேசி அவங்களை சரி செய்ய பார்ப்போம். என்ன சிக்கல்னா, மக்களுக்கு இரட்டை முகங்கள் இருக்கின்றது. நம்ம கிட்ட ஒன்று பேசுறாங்க, வேற பின்னாடி போய் அவங்க ஒன்று பேசுறாங்க. இது வந்து எனக்கு பிடிக்காது. என்னன்னா பிடிக்கலன்னா கூட நம்ம நேரடியாக பேசணும் அப்படின்னு நான் விருப்பப்படுவேன். இப்போ என்னோட செயல்பாடுகள் எதுவும் சிக்கல் இருந்துச்சு, நீங்கள் என்ன அழைச்சி பேசலாம், எப்பயுமே அழைச்சி பேசலாம், அது வந்து திறந்த இதாக தான் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஐயோ உங்களை மாதிரி உண்டா, நீங்கள் எப்பேற்பட்ட இது அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிட்டு அப்புறம் அங்கே போய் அவரோட சேர்ந்து இதை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டேன். சரி, ஒரு கட்டத்தில் வந்து நான் அவங்ககிட்ட அழைச்சி நேரடியாக கேட்டேன், உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, யாரையும் நம்ம கட்சியை விட்டு விலக்கி வைக்கணும்னு நம்ம விருப்பப்படுறதே கிடையாது. ஏன்னா கட்சிக்குள்ளார வர்றது அண்ணனோட சொல் பேச்சு கேட்டு வராங்க, அண்ணன் பேசுறதை கேட்டுட்டு கட்சிக்குள்ளார வராங்க. அப்ப யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு செய்யற வேலையை வந்து நம்ம சீர்குலைக்கிற மாதிரி இங்க வேலையை செய்யக்கூடாது அப்படின்றது அந்த மாதிரி நம்ம பண்றது கிடையாது. பல முறை வாய்ப்புகள் கேட்போம், கொடுப்போம், அழைச்சு பேசுவோம், அவங்களுக்கு பிடிச்சவங்க வச்சு பேசி சரி செய்ய முயற்சி செய்வோம். எல்லா இதுவும் எக்ஸாஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முடிவு ஒன்று நம்ம எடுப்போம்.
அப்ப ஏன் இந்த முடிவு எடுக்கிறோம்னா, அதாவது இந்த நச்சுத்தன்மையான இந்த சிந்தனையும் செயலும் கட்டமைப்பு முழுசா பரவக்கூடாது. நல்லா வேலை செய்யறவனை கூட சீர்குலைச்சிடும் சில சமயம். உங்களுக்கு மிக சிறந்த நான் சான்றா தரணும் அப்படின்னா, ஒரே ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்ட், அந்த பெயிண்டிங் கான்ட்ராக்டுக்காக நம்ம கட்சியில யார் யாரெல்லாம் முரண்பட்டு இருக்காங்களோ எல்லாரையும் ஒருத்தனால ஒரு துரோகியால் அழைச்சிட்டு போக முடியுதுன்னா அது ஏன் எல்லா இடங்களையும் நடக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு புரியுதா? அந்த பெயிண்டிங் கான்ட்ராக்டர் அந்த கட்சியில திமுகல போய் சேருவார்னு கட்சியை விட்டு அவர் நீக்கப்பட்டப்ப அண்ணன் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. 2020 அண்ணன் சொன்னாங்க, அவர் கட்சியை விட்டு நீக்கப்படுவாரு, அவரு திமுகல போய் சேருவாரு கொஞ்ச நாள் அப்படின்னு. அதே மாதிரி அவர் போய் சேர்ந்தார். சேர்ந்ததோட மட்டும் இல்லாம இங்க யார் யாரெல்லாம் முரண்பட்டு நிற்கிறாங்களோ எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போய் பேக்கேஜ் டீலிங் வேலை செய்வாரு போல இருக்கு. ஒரு கவுன்சிலரை கூட்டிட்டு வந்தா எனக்கு இத்தனை கோடி கொடுங்க, ஒரு மாநில செயலாளரை கூட்டு வந்தா எனக்கு இத்தனை லட்சம் கொடுங்க, ஒரு மண்டல செயலாளரை கூட்டு வந்தோன்னா எனக்கு இவ்வளவு லட்சம் கொடுங்க அப்படின்னு கேட்பாரு போல இருக்கு. நேரா திமுகவுக்கும் போக மாட்டேங்கிறாங்க. திமுக தமிழ் தேசியத்துக்கு ஒரு பி டீம் ஒன்று உருவாக்கி அவரோட கட்சியில போய் எல்லாம் சேர்றாங்க. இப்போ எனக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுல என்னத்தை பாக்குறீங்களோ அதை நான் இங்க வெளிநாடுகளையும் பாக்குறேன். எல்லா அமெரிக்காவில் இல்லை, எல்லா நாடுகளையும் இது நடந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு முழுக்க முழுக்க தன்னார்வலர்களால் உருவாக்கப்படுற ஒரு கட்சி இல்லையா? தன்னார்வலர்கள் எல்லாரும் வரோம், நம்ம இனத்திற்கான விடுதலை அப்படின்னு நம்ம பேச நம்ம எல்லாம் கூடி வேலை செய்வோம். திமுக அதிமுக கட்டமைப்பு அப்படின்றது காசுக்காக வேலை செய்யுது. கீழே இருந்து காசு மேலே போகும், மேலே இருந்து காசு கீழே வரும். இங்கே நம்ம காசை கொடுத்து நம் இனம் வந்து விடுதலை பெறணும்னு வேலை செய்யணும். அப்ப நம்மளோட உணர்வுகள் அப்படின்றது வேற, அவர்களோட அந்த ஒரு மோசமான அரசியல் அப்படின்றது ஒன்றது வேற. இந்த அரசியலை தூக்கி போடணும், திராவிட அரசியலை குப்பை தொட்டியில தூக்கி போட்டு அதை கொளுத்தி விட்டுட்டு நல்ல ஒரு தூய அரசை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அண்ணன் வேலை செய்யறாங்க. அப்ப அமெரிக்காலேயே நான் இவ்வளவு பாக்குறேன் அப்படின்னா தமிழ்நாட்டுல எவ்வளவு இதை அண்ணன் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக இதை நான் சொன்னது. நீங்க நினைச்சு பாருங்க, காலையில ஏந்திரிச்சா அண்ணனுக்கு இப்ப நானே நிறைய செய்தி போடுவேன், ஆனா இது என்ன பண்ணணும் அது என்ன பண்ணணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா எத்தனை ஆயிரம் மைல் தள்ளி இருந்தாலும், இப்போ ஒருவேளை நிலாவுல வந்து மக்கள் குடியேறாங்க, ஒரு நாம் தமிழர் கட்சி தொடங்குறோம், அங்க இருந்தா கூட அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா கேட்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அது எல்லார்ட்டையுமே நான் இங்க அப்படிதான் பேசுவேன். அண்ணன் கிட்ட கேட்போம், அண்ணன் என்ன சொல்றாங்களோ அது மாதிரி பண்ணுவோம். நம்ம தன்னிச்சு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா the buck stops with அண்ணா அப்படிம்பாங்க. அதாவது அண்ணன் கிட்ட தான் எல்லாம் போய் முடியும். கடைசியா போய் மைக்கை நீட்டி அண்ணன் கிட்ட தான் கேட்பாங்க, என்ன சார் என்னாச்சு, அவங்க அமெரிக்கால ஏன் முடிவெடுத்தாங்க, இப்படி ஏன் நடந்துச்சு. அப்ப எதுனாலும் அண்ணன் வந்து சரி இது சரி இது தவறு, இதை பண்ணுங்க இதை வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப அண்ணன் கிட்ட கேட்போம்னு நான் சொல்லிடுவேன். தன்னிச்சு நான் எந்த முடிவும் எடுக்கிறது கிடையாது. பெரும்பாலான நேரங்கள் 98% சில சின்ன சின்ன விஷயங்கள் வேணா நான் முடிவு எடுக்கணும், மற்றபடி எல்லாம் அண்ணன் சொல்றதான் கேட்கணும். மிக முக்கியமா அமெரிக்காலே நான் சொல்லியிருக்கேன் எல்லா பொறுப்பாளர்கள்கிட்டையும், இந்த கட்சிக்கு நீங்க வரீங்க அப்படின்னா அண்ணனுக்காகவும் இந்த கட்சியின் கொள்கைக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் வரீங்க. இன்னைக்கு நான் இங்க இருக்கேன், நாளைக்கு நான் இங்க இல்லாம கூட போகலாம். நான் இல்லாம போனா கூட இங்க யார் அடுத்து வராங்களோ அவங்க அண்ணன் சொல்றதை கேட்கணும். நீங்க எல்லாரும் அண்ணனுக்கு கீழே தான் இருக்கணுமே தவிர இங்க இந்த பொறுப்புல இருக்கிற கீழே இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அதைத்தான் நான் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகள் இருக்க நம்ம உறவுகள்கிட்டையும் கேட்டுப்பேன். ஒவ்வொரு பகுதிகளிலேருந்தும் அந்தந்த உறவுகள் வந்து நீங்க இணையிற நீங்க அண்ணனை நோக்கி தான் போகணுமே தவிர உங்க மாவட்ட செயலாளரோ மண்டல செயலாளரோ ஒருங்கிணைப்பிற்கு தான். அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாருன்றதுக்காக நீங்க அவர் கூட சேர்ந்து போறது எனக்கு ரொம்ப ஒரு நகைப்பிற்குரிய ஒரு செயலா ஒன்று படுது. ரொம்ப சுலபமா நான் சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் வந்து எனக்கு இந்த பதவி கொடுங்க, அந்த பதவி கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் முடிவு பண்ணது இதை நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். அமெரிக்கால தலைவர் துணைத் தலைவர் இருக்கக்கூடாது, செயலாளர் மட்டும் போதும்னு துணை செயலாளர் இணை செயலாளர் இருக்கட்டும் நான் முடிவு பண்ணது. இது ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தவங்களும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் சரி, துணைத் தலைவர் தேவையில்லாத சிக்கல்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், அண்ணன் கிட்ட சொன்னேன், அண்ணன் நான் இப்ப செயலாளர் இருக்கேன், நாளைக்கு நீங்க எனக்கு தலைவர் அப்படின்னு நீங்க போடுறீங்கன்னா என்ன செய்ய போறேன்? இப்ப என்ன வேலை செய்யறேனோ அதே தான் நான் அப்பயும் செய்ய போறேன். அப்புறம் எதுக்கு தலைவர்னு போட்டுட்டு அந்த வேலையை நான் செய்யணும்? நான் செயலாளராகவே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணன்கிட்ட தெளிவாக சொல்றேன். நான் இருக்கிற வரைக்கும் செயலாளர் பதவி மட்டும் போதும், தலைவர் துணைத் தலைவர்லாம் வேணாம். நான் தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு பதவி தேவையில்லைன்னு நினைக்கிறேன். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நம்ம வேலை செய்வோம். மற்றபடி அவங்க செயலாளர் இணைச் செயலாளர் இருந்திருக்கும். எதுக்கு தலைவர்? தலைவர் ஒருத்தவர் தான், அவர் இல்லை, அவர் இறைவன் ஆயிட்டார். எதுக்கு அப்புறம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் இருக்காங்க, அப்புறம் எதுக்கு தலைவர் துணைத் தலைவர் இதெல்லாம் அப்படின்னு அண்ணன்கிட்ட கேட்டிருக்கேன். யாராச்சும் வந்து எனக்கு இந்த பதவி கொடுத்தாதான் வேலை செய்வேன்னு சொன்னா அந்த பதவி நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி வேலை செய்ய விருப்பம் கிடையாது. ஏன்னா 2015க்கு இந்த கட்சிக்கு வந்ததுலேருந்து நான் வந்து பதவியெல்லாம் இது அண்ணன் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். அண்ணனோட அலைபேசியை ரொப்பிடும் உட்காந்து காணொலிகளும் புகைப்படங்களும் எடுத்து அண்ணன் இங்கே அமெரிக்காவில் எப்படி எப்படி இருக்கு அப்படி இருக்கு. ஏன்னா பதவிக்காக வேலை செய்யணும்னு வராங்க பாருங்க, அது ரொம்ப ஆபத்தான ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுரும். நாளைக்கு அவங்களுக்கு பதவி இல்லைன்னா அவங்க வேலை செய்யாம போயிடுவாங்க, சிக்கல்களை உருவாக்குவாங்க. அப்படின்றதுக்காக நான் அந்த இதை வந்து நான் எப்பயுமே ஆதரிக்க மாட்டேன். அப்ப பதவி அப்படின்றது ஒரு ஒரு it's just a title, அவ்வளவுதான். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த பதவி வந்தால் தான் வேலை செய்வோம் அப்படின்னா நம்ம பேசவே கூடாது. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து இங்கே அமெரிக்காவில் எல்லாரையும் அழைச்சி பேசி அவங்களை சரி செய்யணும்னு நினைக்கிறேன்னு சொல்லலாம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அண்ணனும் அந்த வேலையை செஞ்சுருப்பாங்க. பல வாட்டி அந்த மாதிரி கட்சியை விட்டு விலகி போகிறவங்களுக்கு முன்னாடியே அழைச்சி பேசி இந்த இந்த தவறுகள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் சரி செய்யுங்கன்னு அண்ணன் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்ம மக்கள் தாங்கள் செய்கின்ற தவறை உணராமல் திரும்ப திரும்ப அதே தவறை செஞ்சு இரட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. இது ரொம்ப நல்லா எனக்கு தெரியும். ஆனால் அண்ணனால இதை போய் வெளியில பேச முடியாது. ஏன்னா நான் இன்னொன்று சொல்றேனே, இப்போ நம்ம கூட வேலை செஞ்சிருக்காங்க, அவங்க விலகி போறாங்க அப்படின்றதுக்கு நம்ம அவங்களை தவறாகவும் பேச வேண்டாம். ஏன்னா நம்ம ஒரு பெண்ணை காதலிக்கிறோம், அந்த பெண்ணை வந்து நம்ம சேர முடியல அப்படின்றது அந்த பெண்ணை பற்றி தவறாக பேசக்கூடாது. அவளோட சேர்ந்து எடுத்த புகைப்படங்கள் காணொலிகளை வெளியிடக்கூடாது. அந்த பெண்ணையும் நம்ம மதிக்கணும், காதலையும் நம்ம மதிக்கணும் அப்படின்னு நான் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நம்ம கட்சியில வேலை செஞ்சவங்களோட இருக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அவங்க ஏதோ போய் பேசுறாங்க, அதெல்லாம் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை நம்ம போய் எப்படி பதில் சொல்றது? நேற்று கூட ஒருத்தரை பார்த்துக்கிட்டு அவர் சொல்றாரு, யாரோ ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் பார்த்து அவர் வந்து பெயிண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, என்னது அடைப்பு எடுத்துக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு வந்து பதவி கொடுத்தாங்க. அந்த அடைப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னார்ல, அவருக்கு சசி, அந்த அவங்க குறிப்பிடுற அந்த பொறுப்பாளர், நான் மாநில ஒருங்கிணைப்பாளர் சசி வந்து என் கூட அமெரிக்கால நியூயார்க் நகரத்துல மென்பொறியாளராக வேலை பார்த்துட்டு இருந்தார் ரொம்ப வருஷம். தமிழ் தேசியத்துக்காக கட்சிக்கு வந்தவர். அவரு அடைப்பெடுக்கிறாரு, பெயிண்டரா இருக்காரு, அதெல்லாம் நம்ம முக்கியம் கிடையாது. அவர் ஒரு நல்ல மனிதர். அப்ப அந்த மனிதர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்டு நம்ம வந்து பிடிக்கலன்றதுக்காக தவறா பேசக்கூடாது. எனக்கு பிடிக்கலன்னா கூட அவங்க தவறு செஞ்சாங்கன்னா அந்த தவறா சுட்டி காட்டணும்னு நினைப்பேனே தவிர அவரு இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. மிக முக்கியமா பெயிண்டிங் அப்படின்றது ஒன்றும் தவறான ஒரு வேலையும் கிடையாது. ஒரு பெயிண்டிங்கா இருந்தாலும் அவர் வந்து ஒரு பெயிண்டரா இருந்தாலும் அவர் வந்து கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கலாம். அப்ப நம்ம ஒரு கட்சியில வேலை செய்யறோம் அப்படின்னா அண்ணன் வந்து நமக்கு மட்டும்தான், நாம மட்டும்தான் அண்ணன் கிட்ட பேசணும், இல்ல அண்ணன் வந்து வேற யாருக்கும் பொறுப்புகள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதே தவிர, ஏன்னா கட்சியில வந்து ஒரு தண்ணீர் வந்து எப்படி தேங்கி இருக்கோ அந்த மாதிரி ஒரு கட்சி இருக்கக்கூடாது. புதுசா நிறைய ஆற்றல்கள் உள்ளார வரணும். அந்த ஆற்றல்களை பழைய ஆட்கள் வந்து இறுக பற்றி அவங்களுக்கு என்ன வேலை செய்ய முடியும், அவங்களால என்ன வேலை கட்சிக்கு நல்லபடியா பண்ண முடியும்னு பார்த்து அவங்களுக்கு வேலைகளை கொடுக்கணும். அவங்க வேலைகள் நல்லா செஞ்சாங்கன்னா பொறுப்புகள் கொடுக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்ப அண்ணன் புதிய ஆற்றல்களை உள்ளார கொண்டு வரணும். அண்ணன் வந்து அதை கொண்டு வராங்க, அவங்களுக்கு பதவிகள் கொடுக்குறாங்க. ஆனா ஏன் நீ அவங்களுக்கு பதவி கொடுக்குறேன்னு கேட்கறது இந்த கேள்வி எனக்கு சிரிப்பா இருக்குப்பா. ஏன்னா அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு இனம் வந்து இந்த கேள்வி எழுப்பாது. நம்மளுக்கான வேலை என்ன, அந்த வேலையை மட்டும் நம்ம செய்யணும் அப்படின்னு அண்ணன் கிட்ட கேட்டுட்டு அந்த வேலையை மட்டும் தான் நம்ம செய்யணும். ஆனா இங்க எல்லாமே தவறா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அண்ணன் பாக்குறாங்க, சரி இவங்கெல்லாம் போனா சரி அப்படின்னு அண்ணன் அந்த முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் இப்ப எல்லாரும் போய் வெளியில நின்று அண்ணனை பத்தி பேசுறப்ப அண்ணன் ஒவ்வொருத்தவங்க உட்காந்து பதில் சொன்னாங்க. கட்சி யார் நடத்துறது, திமுக எதிரான அரசியலை யார் பண்றது, பாஜகக்கு எதிரான அரசியலை யார் பண்றது. அப்ப அந்த அரசியல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி மக்கள் போய் வெளியில போய் நின்று பேசுறாங்கன்றதுக்காக நம்ம பதில் சொல்ல முடியாது. அது கட்சியை விட்டு மக்கள் போறாங்க அப்படின்றதும் சில நேரங்களில் இது தன்னார்வலர்கள் சில முரண்கள் வரத்தான் செய்யுது. அப்ப அவங்க போறான்றதுக்காக நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது. சரி அவங்க கொஞ்ச நாள் போயிட்டு வந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சிக்கல் வருதுன்னா, யாரு போறா அப்படின்னு அந்த பெயிண்டிங் கான்ட்ராக்டர் பார்த்து வச்சுக்கிட்டு போய் அவங்கள அப்படியே பேசி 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 அந்த ஜோக்கர், டார்க் நைட் ஜோக்கர் மாதிரி பேசி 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 அவங்கள மனசை மாசி தம் பக்கம் கொண்டு வந்துடுறது. காசு கொடுத்து ஏதாச்சும் ஆசை காட்டி கொண்டு வந்துடுறது. தமிழ் தேசிய பயணம் அப்படின்றது ஒரு நெடுந்தூர பயணம். இந்த நெடுந்தூர பயணத்துல நமக்கு ஏகப்பட்ட இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரும். ஆனா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, ஒற்றை தலைமையா அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பாட்டு கட்சிங்க பயணிக்கு நம்ம வேலைகள் தொடர்ச்சியாக செய்யணும். அதாவது இப்போ ஒரு உரையில ஒரு கத்தி தான் பெருக்க முடியும், ஒரு உரையில பல கத்திகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா அந்த உரை வந்து கிழிஞ்சிரும். அது மாதிரிதான் அண்ணன் வந்து ஒற்றை தலைமை இந்த கட்சியை வரையும் நடத்தி எடுத்துட்டு போறாங்க. நம்மளுக்கு ஒரு சிக்கலும், எனக்கெல்லாம் ஒரு சிக்கலும் கிடையாது. நான் அண்ணன் வேலை எந்தாச்சும் தான் சொல்லுங்க அப்படின்னு. இங்கே அருமையாக வேலை செய்யறதுக்கு அமெரிக்காலேயே நிறைய பேர் இருக்காங்க, வேலையும் செய்கிறாங்க. அவங்க எந்த ஒரு சுயநலமாகவும் இல்லாமையும் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களை வச்சு நம்ம வேலைகளை செஞ்சுட்டு அடுத்து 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 2026 அப்படின்றது தமிழர்களின் சுதந்திர போராட்டம். அது திராவிடத்திற்கிட்ட இருந்து நமக்கு சுதந்திரம் வேணும். தமிழர்கள் ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம அடிமைப்படுத்தினார்கள், நம்ம அவங்க கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கணும். ஆங்கிலேயர்கள் முன்னாடி வந்தவர்கள்கிட்ட இருந்து நம்ம இன்னும் சுதந்திரம் வாங்கணும். அந்த சுதந்திரத்திற்கான போர் தான் 2026 தேர்தல், சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது. இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்படுறோம்லப்பா. ஆனால் நம்மளை மாதிரியே பல்லாயிரக்கணக்கான தனது மக்களை இழந்த ஒரு இனம் அப்படின்றது எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க அமெரிக்காவில் அப்படின்றத நான் பார்த்துருக்கேன். அப்போ அதை பற்றி ஒரு காணொலி ஒன்று போடணும்னு நான் விருப்பப்படுறேன். அடுத்த காணொலி என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இன அரசியல், இந்த உலகத்தில் மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருக்கிற எந்த இனம் அது, அவங்க எப்படி ஒற்றுமை இருக்காங்கன்றதையாச்சும் நம்ம பார்த்து நாம ஒரு தெளிவு பெறணும் அப்படின்றது அடுத்த காணொலியை எடுக்கப்படும். அதனால கட்சிக்குள்ளார வரவங்க வரட்டும், போறவங்க போறட்டும், வாழ்த்தி அனுப்பிடுவோம். ஆனால் வரவங்களை நம்ம கூட சேர்ந்து அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா வச்சு எப்படி வேலைகள் செய்யறதுன்னு மட்டும் பார்த்து அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு அண்ணனுக்கு தேவையில்லாத குடைச்சலை கொடுக்காம, ஏன்னா இப்ப எனக்கு ஒரு தவறு வந்து அமெரிக்காவில் நடக்குதுன்னா என்னை விட 100 மடங்கு அண்ணனுக்கு அது தமிழ்நாட்டில் நடந்தது. அப்ப எனக்கு நடக்கிற அந்த ஒரு மன வேதனையை வந்து 100 மடங்கு இன்னொருத்தவங்க அதிகரிச்சு நடக்கிறப்ப அவங்கள போய் நம்ம எப்படிப்பா கேள்வியெல்லாம் கேட்க முடியும்? அந்த மாதிரி நான் ஒரு கேள்வி இது வரைக்கும் அண்ணன்ட்ட கேட்டதே கிடையாது. யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் போகட்டும், அண்ணன் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மிகவும் சீரும் சிறப்புமா பெருசாக ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்றது என்னோட ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அதை திண்ணமாக என்னால் சொல்ல முடியும். அதனால அதை மட்டும் மனதில் கொள்ளுங்கள். நம் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை அது எப்படி சாத்தியமாகும், ஏன் ஒற்றுமையை இருக்கணும் அப்படின்றத அடுத்த காணொலியான அமெரிக்காவில் இன அரசியல் காணொலியை பார்த்தா உங்களுக்கு புரியும். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.